இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்த ராசிக்கு வீடு மாறுறது, ஊர் மாறுறது, அல்லது நாடு விட்டு நாடு போகிறது, அல்லது வேறு நாட்டிலேருந்து தன் நாட்டுக்கு வர்றது, தன்னோட ஊருக்கு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நாம் பார்க்கலாங்க. ரொம்ப பேர்த்துக்கு நிறைய ஆசை இருக்கும் இல்லையா? நம்ம வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணுன்னு இருக்கும், வேறு ஊருக்கு போய் வேலை பார்க்கணுங்கிறதெல்லாம் ஆசை இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு நடக்காமவே வந்து போயிருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வெளிநாட்டில் இருப்பாங்க, வேறு ஊரில் இருப்பாங்க. எப்போ தான் நம்ம சொந்த ஊருக்கு போக முடியுதோ, எப்போ தான் நம்ம குடும்பத்தோடு நம்ம சேர போகிறோமோ அப்படின்னெல்லாம் வந்து சிலர் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சில ராசிகளுக்கு மட்டும் அந்த ஆசைகள் வந்து நிறைவேறும். எந்த ராசிக்கு நிறைவேறும் அப்படின்னா, மேச ராசியை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்குள்ள இடமாற்றங்கள் வந்து இருக்குது. அப்போ வீடு மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம், இந்த மாற்றங்கள் வந்து வரும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு வந்து ஏற்கனவே பாதி பேர்த்துக்கு அந்த மாற்றங்கள் வந்திருந்திருக்கும். ஒன்று ஊர் மாறி இருந்திருப்பாங்க, நாடு மாறி இருந்திருப்பாங்க, அல்லது வீடு மாறி இருந்திருப்பாங்க. அப்படி மாறலைன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேக்குள்ள ஒரு சில தனுசு ராசிக்காரவங்களுக்கு அந்த மாற்றங்கள் வந்து ஏற்படும். விருச்சிக ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துக்கு அப்புறமா அந்த இடமாற்றங்கள் வந்து ஏற்படுங்க. அப்போ நான் சொன்ன இந்த மூணு ராசிக்கு மட்டும் நீங்கள் எப்படி இடம் மாற்றணுன்னாலும் சரி மாற்றிக்கலாம். வீடு மாறணுமா மாறிக்கங்க, ஊர் மாறணுமா மாறிக்கங்க, நாடு மாறணுமா மாறிக்கங்க, வேறு நாட்டில் இருந்து நம்ம ஊருக்கு வரணுமா தாராளமாக வரலாம். முயற்சி பண்ணுங்க.